இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.40 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? பின்வரும் இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் தன்மையை காண்க. மூணு இருபடி சமன்பாடு கொடுத்துட்டாங்க, இதுக்கான மூலங்களின் தன்மை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன். முதல்ல மூலங்களின் தன்மை அப்படின்னா என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபார்முலா என்ன? மூலங்களின் தன்மைன்றது டெல்னு சொல்லுவோம். சரிங்களா? Del equal b square minus 4ac. இதுதான் மூலங்களின் தன்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இதில் மூணு விதமான ஆன்சர் நமக்கு வரும். சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டெல்லோட மதிப்பு ஜீரோவாக இருந்ததுன்னா, நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது ஆன்சர் நமக்கு ஜீரோ கிடச்சிதுன்னா இதனுடைய மெய் மூலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மெய் மூலங்கள் சமம் அப்படின்னா மெய் மூலங்களும் இருக்கும், அது சமமாகவும் இருக்கும். சரிங்களா? அதே டெல்லோட மதிப்பு பாருங்க, கிரேட்டர் தென் ஜீரோ, அதாவது ஜீரோவை விட, நமக்கு ஜீரோவை விட பெரிய வேல்யூன்னு என்ன? ப்ளஸ் மதிப்பு. ப்ளஸ் மதிப்பில் இருந்ததுன்னா மெய் மற்றும் சமம் இல்லை அப்படின்னு வரும். சரிங்களா? ஏன்னா மெய் மூலங்களும் கிடையாது, அது சமமானவையும் கிடையாது. அதுவே நமக்கு டெல்லோட மதிப்பு கிரேட்டர் தென் ஜீரோ, ஜீரோவை விட குறைவாக இருந்ததுன்னா இதுக்கு வந்து மெய் மூலமே கிடையாது. சரிங்களா? இந்த மூணில் ஒரு ஆன்சர் தான் நமக்கு வரும். ஸோ இந்த மூணும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க சப்டிவிஷனுக்கான சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? இருபடி சமன்பாடு x square minus x minus 20 equal 0 கொடுத்துருக்காங்களா? இது ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ஏவோட வேல்யூ என்ன, பியோட வேல்யூ என்ன, சியோட வேல்யூ என்ன எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்குது, அது ஏவோட வேல்யூ. அடுத்து எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது, அது பினோட வேல்யூ. அடுத்து மாறிலி உறுப்பு தான் சினோட வேல்யூ. ஃபஸ்ட்டு ஏவுக்கு என்ன இருக்குது, ஒன்று இருக்கா? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்குது, ஒன்று ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், எக்ஸுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? இப்போ ஒன்று இருக்குது, அந்த ஒன்றுக்கு முன்னாடி மைனஸ் இருக்கா, இப்போ மைனஸ் ஒன்று. அடுத்து சின்றது மாறிலி உறுப்பு, என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க, மைனஸ் 20. இப்போ இதை நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும், del equal b square minus 4ac. இங்கே பியோட மதிப்பு என்ன, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் இருக்கா, அப்போ ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு ஒன்று இன்ட்டு சினோட மதிப்பு மைனஸ் 20. மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று நாலு, மைனஸ் நாலு. அப்போ மைனஸ் நாலையும் மைனஸ் இருபதையும் பெருக்குன்னா மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, நாலு ரெண்டு எட்டு, இங்கே ஜீரோக்கு தான், அப்போ 80.
கூட்டினா எவ்வளவு? 81. இப்போ டெல்லோட மதிப்பு 81. இந்த 81 எப்படி இருக்குது? 0 விட பெருசாக இருக்கா? அப்போது கிரேட்டர் தென் 0. இந்த குறி பாருங்கள், எந்த பக்கம் வேல்யூ 0 விட மைனஸ் வேல்யூ இருந்ததுன்னா 0 விட சின்ன மதிப்பு மைனஸ் வேல்யூ, அப்போ குறி மாற்றி போகணும் லெஸ் தெனில். 0 விட பெருசாக இருந்ததுன்னா 0 எந்த பகுதி சிறியதாக இருக்கோ அது சின்ன மதிப்புன்னு அர்த்தம். எந்த பக்கம் வாய் பெருசாக இருக்கோ அது பெரிய மதிப்பு அப்படின்றது மீனிங். சரிங்களா? அப்போ என்ன வரும்? டெல் கிரேட்டர் தென் 0. அப்போது 81ன்றது டெல்லோட மதிப்பு தானே. அப்போ டெல் பெருசு, 0 சின்னது. எப்படி இருக்கும்? மெய் மூலங்கள் கிடையாது. அப்படி இல்லை மெய் மூலங்கள் இல்லை இப்படின்னாலும் எழுதிக்கலாம். மெய் மூலங்கள் இல்லைன்னும் போது தீர்வு அந்த இடத்துல நமக்கு கிடையாது. சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? 9x square minus 24x plus 16 equal 0. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்? ஏபிசின்ற வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ, பினோட வேல்யூ, சினோட வேல்யூ. ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன மதிப்பு இருக்கோ அது ஏவோட வேல்யூ. இப்போ 9. பிக்கு எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற மதிப்பு பினோட வேல்யூ. மைனஸ் இருக்கா? கண்டிப்பாக குறி ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ மைனஸ் 24. அடுத்து இந்த மாறிலி உறுப்பு சி 16. இப்போ இதை ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? என்ன formula? Del equal b square minus 4ac. பர்டிகுலராக மூலங்களின் தன்மை மட்டும் கேட்டாங்கன்னா நம்ம ஒன்று மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். பிக் மார்க் கொஷினில் வந்து நம்ம மூணுமே கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? இதை அப்ளை பண்ணும்போது பினோட மதிப்பு என்ன? மைனஸ் 24 ஸ்கொயர் இருக்கா, ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 9 இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? 16. இப்போது மைனஸ் 24 ஸ்கொயர் இருக்குது. அப்போ மைனஸ் 24 பெருக்கலாமா ரெண்டு தடவை? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மைனஸ் 24 ஸ்கொயர்னால் ரெண்டு கூட பெருக்கக்கூடாது. மைனஸ் 24 இன்ட்டு மைனஸ் 24, இந்த உள்ளே இருக்கிற நம்பரை தான் ரெண்டு தடவை பெருக்கணும். சரிங்களா? மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? 24ஐயும் 24ஐயும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 576. சரிங்களா? அடுத்து பாருங்க, 4ஐயும் 9ஐயும் பெருக்கும்போது நமக்கு 36 கிடைக்குமா? 36ஐயும் 16ஐயும் பெருக்கும்போது நமக்கு அதே 576 தான் கிடைக்கும். சரிங்களா? இங்கே மைனஸ் அப்படியே வந்துடும். 576 மைனஸ் 576 கழிச்சா என்ன கிடைக்கும்? 0. அப்போ இந்த இடத்துல டெல்லோட மதிப்பு என்ன? 0. அப்போது டெல் ஈக்குவல் 0. அப்போ இந்த எப்படி இருக்கும்? மெய் மூலங்கள் வந்து சமமாக இருக்கும். சரிங்களா? மெய் மூலங்கள் சமம். மெய் மூலங்கள் சமம்னும் போது நமக்கு இங்கே தீர்வு கிடைக்கும். நீங்கள் தீர்வு உண்டு எழுதினாலும் சரி, இல்லை தீர்வு கிடைக்கும் இப்படியும் எழுதிக்கலாம். சரிங்களா? இல்லை சமன்பாட்டின் மெய் மூலங்கள் சமம், சமன்பாட்டின் தீர்வு உண்டு. இந்த எடுத்து எழுதுறது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்போ நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம், கொஷினுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி.
பாருங்க, இப்போ தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? 2x square minus 2x plus 9 equal 0வா? First என்ன பண்ணணும்? ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ எடுத்து ஃபார்முலா மென்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னுக்கிற மதிப்பு ஏவோட மதிப்பா? அப்போ 2. எக்ஸுக்கு முன்னாடிக்கிற மதிப்பு பினோட மதிப்பு மைனஸ் இருக்கா? அப்போ மைனஸ் 2. மாறிலி உறுப்பு 9ன்றது சியோட மதிப்பு. சரிங்களா? இதை ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? என்ன formula? Del equal b square minus 4ac. முடிஞ்ச அளவுக்கு நோட்டில் எழுதும் போது ஒரு ஒரு சப்டிவிஷனுக்குமே ஃபார்முலா மென்ஷன் பண்ணி எழுதுங்க. அப்போ தான் அந்த ஃபார்முலா மனசில் ஒரு சம் போடாமல் இப்படி தான் எழுதணும் அப்படின்றது ஞாபகம் வரும். அதே போல் இருபடி சமன்பாடு கேட்குறாங்களா இல்லை மூலங்களின் தன்மை கேட்குறாங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு ஆன்சர் எழுதுங்க. பினோட மதிப்பு என்ன? மைனஸ் 2ஆ? மைனஸ் 2. ஸ்கொயர் இருக்கா? ஸ்கொயர். மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 2. சீனோட மதிப்பு என்ன? 9. சரிங்களா? மைனஸ் 2 ஸ்கொயர். மைனஸ் 2 ரெண்டு தடவை ஸ்கொயர் பண்ணணும், அதான் பெருக்கணும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 2 2 4. மைனஸ் 4 into 2 minus 4 into plus 2. Plus into minus minus 4 into 2 8. 8ஐயும் 9ஐயும் பெருக்கும்போது என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 8ஐயும் 9ஐயும் பெருக்குனா 22. இப்போது மைனஸ் 72லேருந்து ப்ளஸ் 4 கழிச்சுட்டு என்ன கிடைக்கும்? 68. பெரிய கணக்குறி மைனஸ், அப்போ மைனஸ் 68. நமக்கு டெல்லோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? அது மைனஸ் 68. இந்த 68ன்றது 0வை விட சின்ன மதிப்பு. அப்போது குறி இப்படி வரும். சரிங்களா? லெஸ் தென் 68ன்றது சின்ன மதிப்பு, 0ன்றது பெரிய மதிப்பு. அப்போ இந்த இடத்துல நமக்கு எப்படி இருக்குது? டெல் லெஸ் தென் 0. அப்போ என்ன வரும்? மெய் மூலங்கள் சமமில்லை. மெய் மூலங்கள் சமமில்லைன்னும் போது நமக்கு தீர்வு கிடையாது. இல்லை உங்களுக்கு வந்து இப்போ எடுத்து எழுத்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது, எதுக்கு எப்படி எழுதணும்னு தெரியல அப்படின்ற பட்சத்தில் வேணா பாருங்கள். மைனஸ் மதிப்பு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு மெய் மூலங்களும் இருக்காது, தீர்வும் கிடையாது. சரிங்களா? இது எப்பயும் மாறாது. அதே போல் டெல்லோட மதிப்பு 0ன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு எழுதலாம், மூலங்களும் சமமாக தான் இருக்க அந்த இடத்துல தீர்வும் கிடைக்கும். சரிங்களா? அதுவே நமக்கு டெல்லோட மதிப்பு ப்ளஸ் மதிப்பில் கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? மெய் மூலங்கள் இருக்கும், தீர்வு கிடையாது. அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு இருக்காது, எண்ணற்ற தீர்வு இருக்கும். வேணா நீங்கள் இந்த இடத்துல வந்து தீர்வுக்கு கிடையாதுன்றதுக்கு பதிலாகவும் நீங்கள் என்ன பண்ணலாம்? எண்ணற்ற தீர்வு உண்டு. சரிங்களா? இதை நீங்கள் இதுக்கு பதில் எழுதிக்கிறதுனா எழுதிக்கலாம், தீர்வு கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிட்டாலும் சரி. ப்ளஸ் வேல்யூ இருந்தால் தீர்வு வந்து நமக்கு இருக்குது, ஆனால் எண்ணற்ற மதிப்பு இருக்கும். சமமாக இருந்ததுன்னா மெய் மூலங்களும் சமமாக இருக்கும், நமக்கு வர்ற தீர்வும் சமமாக இருக்கும். அதே மைனஸ் மதிப்புனா ரெண்டுமே நமக்கு வராது. சரிங்களா?